Trailer கூட பார்க்கல. பேபி அண்ட் பேபி அப்படின்ட்டு போனேன். போயிட்டு அதான் சுந்தர் சி படம் மாதிரி.
ஜாலியாகவே இருந்துச்சு. குடும்பத்தோட வந்து கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம்.
வேற என்ன பிடிச்சிருக்கு?
ஜோக்கு எனக்கு என்னன்னா, எதை பற்றி யோசிக்காம, ரத்தம் பெருசாக தெரிக்காம, ஒரு மாதிரி ஃபேமிலியோட வந்து குடும்பத்தோட வந்து பார்க்குறப்போ சின்ன குழந்தைங்க வந்து கூட இந்த படத்தை வந்து பார்த்து ரசிக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஜோக்லாம் சில ஜோக்லாம் கண்டிப்பாக நமக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கு. அந்த ஃபேமிலி பற்றி பேசுகிறப்போ நமக்கும் வந்து ஒரு பெரிய ஃபேமிலி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தோணுது.
ட்ரைலர் கூட பார்க்கல. பேபி அண்ட் பேபி அப்படின்ட்டு போனேன். போயிட்டு அதான் சுந்தர் சி படம் மாதிரி நீங்கள் மூளையெல்லாம் கழட்டி ஒரு பார்க்கிங்கில் வச்சுட்டு இந்த கட்டை எடுத்து வச்சா மயக்கம் போட்டு விழுறது, அந்த மாதிரி ஆடியன்ஸாக இருந்தால் உங்களுக்கு மேபி பிடிக்கும். யாரு? ஜெயா? ஆ ஓகே, அவரோட ஆக்டிங் யூஸ்வல் நல்லா தான் இருக்குது. அவரோட இது நல்லா பண்ணியிருக்காரு.
பார்க்கும்போது கொஞ்சம் ஃபன்னாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. ஆ ஓகே தான் ப்ரோ, சாங்ஸு ஓகே தான், மியூசிக் பேக்ரவுண்டு அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. ஓகே, படத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே கொண்டு போயிருக்காங்க. கதையும் நல்லா ஃபன்னாகவும் நல்லா இருக்கு. ஓகே தான் ப்ரோ படம். படத்தில் என்ன, எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான். சரி, எல்லாமே ஒரே எல்லாம் ஒரு குழந்தை தான், ஒன்றா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருக்காங்க.
காமெடி எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஆனா bro ஆ காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
காமெடி எல்லாம் work out ஆயிருக்கு.
ஒர்க் அவுட் ஆயிருக்கு, படத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்குது ப்ரோ.
அதான் இந்த காலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு மெசேஜ், பெரிய மெசேஜ்.
எமோஷனலா இருக்கா, காமெடியா இருக்கானா?
எமோஷனும் இருக்குது, காமெடியும் இருக்குது, எல்லாமே இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
காமெடியெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஆ காமெடியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிருக்குண்ணா.
சீமன் மியூசிக்னா
ஆ இமான் சார் சூப்பராக மியூசிக் பண்ணியிருக்காரு.
மதகஜ ராஜா மாதிரி இருக்கா?
ஆ மதகஜ ராஜா வந்து நமக்கு வந்து ஒரு காமெடியாக நமக்கு அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி பேசும் அந்த படம். இது வந்து அந்த ஃபேமிலி இம்பார்ட்டன்ஸ், அந்த மதர் எமோஷன்ஸ் அதை பற்றி பேசும்.
படத்துல யோகி பாபு எல்லாமே நடிச்சிருக்காங்க. அவரோட காமெடி எல்லாம்
அவங்க காமெடிலாம் சூப்பராக இருக்குது. அதான் நமக்கு வந்து படத்தில் நிறைய காமெடியன்ஸ் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து அவங்க ஸ்டைலை கரெக்டாக பண்ணிட்டு போயிடுறாங்க.
வேற என்ன ஸ்பெஷலா இருக்கு?
எனக்கு ஆனால் எனக்கு அந்த மியூசிக் பிடிச்சது இந்த படத்தில். அண்ட் ஒரு படமாக பார்க்கும்போது நமக்கு வந்து வெளில வரப்போ ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங் ஃபீல் ஒன்று இருக்குது. ஸோ அண்ட் ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு ரேட்டிங்காக சொல்ல எதுக்கு சொல்லலாம், நல்லா இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
காமெடி அதான் சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகிருக்கு, சில இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆகல. ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுக்கோங்களேன்.
படம் லேக் ஆகாத ஃபீல் ஆகுது.
இல்லை, அந்த அளவுக்குள்ள பெருசாக லாக்கு தெரியாது உங்களுக்கு. நல்லா தான் இருக்கு.
வேற என்ன ஸ்பெஷலா இருக்கு?
ஸ்பெஷலா? அதுதான் நீங்கள் ஸ்பெஷலாக இந்த படத்தில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இதை எதிர்பார்க்காதீங்க. இது ஒரு காமெடியான ஒரு ஜாலியான மூவி தான். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை என்டர்டெயின் பண்ணும், அவ்வளோதான். அதுவும் ஃபுல்லாக என்டர்டெயின் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு டவுட்டு தான்.
மதகஜ ராஜான்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா?
என்ன ப்ரோ?
மதகஜ ராஜா படம் வந்துச்சு இல்லையா? அந்த அளவுக்கு இருக்கா காமெடி எல்லாம்?
ஆமாம் ப்ரோ, அதுக்கு இதுக்கும் காம்பரே ஆ அதுக்கு இதுக்கு கம்பேரிசன் பண்ண முடியாது. ஓகே தான், அந்த மூவி நல்லா இருக்குது.
வேற என்ன பிடிச்சிருக்கு?
என்ன ப்ரோ?
வேற என்ன பிடிச்சிருக்கு? நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
இது ஃபன்னாக கொண்டு போயிருக்காங்க ப்ரோ. கதையை நல்லா சீரியஸாகவும் இல்லாமல் ஃபன்னாகவும் இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போயிருக்காங்க. கதை அந்த மாதிரி பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது ப்ரோ.
அதான் இது ரெண்டாவது ப- ரெண்டாவது இமான் சார் வந்து ஜெய் சாருக்கு ரெண்டாவது மியூசிக் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிற படம் அது தெரில எனக்கு.
படம் போர் அடிக்காம என்கேஜிங்கா போதா?
சூப்பராக இது தேட்டரில் உட்காந்து சுற்றி சுற்றி இதாக போச்சு.
ஃபேமிலி ஆடியன்ஸும் படம் பார்க்கலாமா?
ஆமாம், நான் காமெடி ஆடியன்ஸ் எல்லாமே பார்க்கலாம், நான் ஆடியன்ஸை பார்க்கலாம்ண்ணா.